அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது பரணி நட்சத்திரம் இரண்டாவது நட்சத்திரம். பரணி நட்சத்திரங்களும் அதனுடைய குணாதிசயங்களும் சொல்ல வந்திருக்கிறேன். இப்பொழுது பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மேச ராசியில் பிறந்திருப்பார்கள். இவங்களுடைய சொகுசு வாழ்க்கை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரணி நட்சத்திரம் வந்து ஒரு கவர்ச்சியான நட்சத்திரம். இசை, நடனம், நாட்டியம், கலை, பரதம் இது எல்லாத்தையுமே ரொம்ப விரும்பக்கூடிய நட்சத்திரம். இவங்களுடைய உடம்பை பாருங்க எப்படி வச்சுருப்பாங்கன்னா, நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு ஜவ்வாது, பன்னீர் இந்த மாதிரி ஒரு நல்ல வாசனை திரவியங்கள் வந்து உடம்புக்கு போட்டுட்டு தான் அவங்க வெளியிலே கிளம்புவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கவர்ச்சியான நட்சத்திரம்னு நம்ம சொல்லிட்டோம். அது பரணி நட்சத்திரம் வந்து ரொம்ப வசீகரமான நட்சத்திரம். அது இரண்டாவது நட்சத்திரம். அப்போ இவங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது எடுத்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் தரணியாளுன்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி எல்லா ஊர்களையும் போய் நல்ல சொகுசான வாழ்க்கை வாழ முடியுமான்னு ஒரு ஏக்கம் அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது இவங்களுடைய உடம்பை பரிசுத்தமாக வச்சுருப்பாங்க. இவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொகுசு வாகனம், ஏதாவது ஒரு வாகனத்தில் போனாங்கன்னா வாகனம் ரொம்ப நீட்டாக இருக்கணும். அவங்களோட வாகனத்தை எல்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சுத்தபத்தமாக நல்லா நீட்டாக தொடச்சி நல்லா செண்டு பன்னீரெல்லாம் போட்டு வச்சு நல்லா ஒரு கம்பீரமாக அவங்க உட்காந்து போகும்போது நல்ல ஒரு ராஜா போன மாதிரி அந்த பரணி நட்சத்திரத்தை வந்து அந்த வேலையை அப்படியே செய்வாங்க. அப்போது இவங்களுக்கு என்னென்னா சொகுசு வாகனம். பரணி என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். இவங்க பிறந்தது பாருங்கள், அவங்க சுக்கிரன் திசையில் தான் பிறந்திருப்பாங்க. இந்த சுக்கிரன் திசையில் அவங்க பிறந்திருக்கிறனால என்னென்னா, அவங்களுக்கு அந்த அழகான ஒரு முகம், அந்த வசீகரமான கவர்ச்சி, பிறக்கும்போதே இறைவனுடைய அருளால் அவங்களுக்கு அந்த முகம் அவர் தெய்வீகமாக அமைச்சு கொடுத்துருப்பார். அப்போ அவங்க வாகனத்து மேலே அதிகமான நாட்டம் இருப்பாங்க. அப்போ பரணி நட்சத்திரம் மேசராசி என்பது அவங்க வாகனத்தில் வந்து சொகுசு வாகனம் தான் வாங்குவாங்க. எப்பவுமே நம்மளோட மேக்கப் கலையாமல் இருக்கணும்னா அந்த வண்டிக்குள்ளே ஏசி கார் தான் வாங்குவாங்க. அந்த சொகுசு வாகனம் அவங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அதே மாதிரி பாருங்கள், பொருளாதாரத்தில் சீக்கிரமாக வளர்ச்சி அடையும்னு நினைக்கக்கூடிய நட்சத்திரம். ஏன்னா சுக்கிரன்னா பணம். அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக எவ்வளவு நேரம் வேணாலும் அவங்க தேடுவாங்க, எந்த இடத்துக்கு வேணாலும் அவங்க போயிட்டு வருவாங்க. அதனால தான் அவ்வளவு தூரம் போய் தேடுதல் தேடுதல் தேடுதல்னு சொல்லி எல்லாத்தையும் சுற்றி பார்த்ததுனால தான் அந்த நட்சத்திரத்துக்கே ஒரு உதாரணமாக பழமொழி சொல்லி வச்சாங்க, பரணி நட்சத்திரம் தரணி எல்லாம் பார்த்து வரும். அப்போ பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த தரணி ஆளக்கூடிய பவர் வந்து எப்படி வந்துச்சுன்னா இப்படித்தான் அவங்களுக்கு வந்துச்சு. அந்த பிராண்டடான சோப்பு போட்டு பிராண்டடான ஒரு நல்ல ஒரு பொருள்கள் வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய நட்சத்திரம் பரணி தான்.
அவங்க பொருளாதாரத்தில் வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சு சமுதாயத்தில் நல்லா கௌரவமாக வரணும்னு ஆசைப்படக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். இவங்க நீங்கள் போய் அந்த படுக்கை அறையெல்லாம் போய் பாருங்கள், அவங்களுடைய பெட்ரூம் போய் பாருங்கள், அவங்களுக்கு ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். உடம்பவே அவங்க இவ்வளவு சுத்தபத்தமாக வச்சுருக்கும் போது அவங்க தூங்கக்கூடிய அறை பார்த்திங்கன்னா அவ்வளவு சுத்தமாக இருக்கணுங்கிற எண்ணம் மனசுக்குள்ளே இருக்கும். இருக்கிறத அனுசரிச்சுக்குவாங்க, ஆனால் உள் மனசு அப்படி சொல்லாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பரிசுத்தமாக இருந்தால் தான் நறுமணத்தோடு தூங்கக்கூடிய நட்சத்திரம் பரணி. அந்த நிறைய பாருங்கள், இந்த கவர்ச்சியான நட்சத்திரம்னு சொன்னதுனால இந்த சினிமா ஷூட்டிங்கு, அந்த சங்கீதம், அந்த ஆடல் பாடல், நல்ல சாரீரமான சுதிகள், பாட்டு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ராஜ அலங்காரத்தோடு ரசிக்கக்கூடிய இந்த பொருள்கள் மேலே எல்லாம் இந்த பரணி நட்சத்திரக்கார் ரொம்ப ஆசைப்படுவாங்க. எங்கேயாவது ஒரு நல்ல பாட்டு வந்துச்சுன்னா, அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு வந்தால் ஒரு நிமிஷம் நின்று, அடே இந்த இடத்துல இந்த பாட்டு கிடைக்குதே, நம்ம நின்று இந்த பாட்டை ரொம்ப நாள் ஆச்சு அதை கேட்டு, இந்த இசையை நம்ம கேட்டுட்டு போகலான்னு சொல்லி அந்த இசை பிரியராக மாறிடுவாங்க. அது உல்லாச வாழ்க்கை. உல்லாசங்கிறது என்னென்னா தனக்குள்ள ஒரு உல்லாச சுற்றுவிழா. எங்கேயாவது உல்லாச வாழ்க்கைக்குள்ளே போய் நல்ல சந்தோஷமாக வாழணும்னு நினச்சா அது என்ன பண்ண அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நட்சத்திரம் வந்து உல்லாச வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு நினைக்கும். இவங்கெல்லாம் வந்து நல்ல பணக்காராகணும், நல்ல ஒரு கௌரவமாக வாழணும், உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கணும், என்றைக்குமே நம்ம வந்து நல்ல ஒரு குறையாமல் வாழணும்னு சொல்லி அந்த ஒரு சில நட்சத்திரங்களை வந்து அதை பலப்படுத்துவாங்க. அப்போ அந்த பரணி நட்சத்திரத்துக்கு மட்டும் பாருங்கள், இரண்டாவது நட்சத்திரம் கால புருஷத்துக்கு இரண்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் இடமே அது சுக்கிரனோட வீடாக தான் வரும். ஆனால் நட்சத்திரமே பாருங்கள், சுக்கிரனோட நட்சத்திரமாக தான் அதை வச்சுருப்பாங்க. அப்போது இந்த ஜாதகத்தில் இந்த நட்சத்திரத்தினுடைய குணங்களவே வச்சு பார்த்தீங்கன்னா அந்த முகமே பாருங்கள், வசீகரமான முகமுடையவங்களாக இருப்பாங்க. அவங்க வீட்டில் பாருங்கள், கண்ணாடி பொருள் எல்லாமே சுக்கிரன் தான். அந்த கண்ணாடி பொருள் எல்லாமே சுக்கிரன் தான். வீட்டில் பாருங்கள், அலங்காரம், கண்ணாடி, அந்த கண்ணாடி அலங்காரம் இது எல்லாமே அவங்களோட வாழ்க்கையில் ரொம்ப பெரிய லெவலில் இருக்கும். அந்த கண்ணாடி உள்ள பொருள்கள் எல்லாம் வாங்கி வீட்டில் அழகாக வைக்கிற நட்சத்திரம் பரணி. அவங்க பாருங்கள், சுக்கரன்னா இனிப்பு, அவங்க லட்டு, ஜிலேபி, மைசூர்பா, இந்த மாதிரி ரசகுல்லா, இந்த முக்கியமான சில விஷயங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரத்திற்கு பிறந்திருக்கிறவங்க அதை அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க.
அப்போ அந்த நட்சத்திரத்தினுடைய குணாதிசைகளே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி அனுசரித்து சாப்பிட்டு நல்ல லட்டு ஜிலேபி மைசூர் பாவா சாப்பிடக்கூடிய நட்சத்திரம் பரணி. இவங்க பாருங்கள், இவங்க நண்பர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறு வயசுலேயே கஷ்டப்பட்டு வாழ்வாங்க. ஆனால் இவங்களுக்கு சிறு வயதில் இருந்து என்னதான் கஷ்டப்பட்டு பணம் சம்பாரித்தாலும் முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தான் அவங்களோட எதிர்காலமே நல்லாயிருக்கும். அவங்க முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே அவங்கள கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்டிங்கன்னா சிறு வயதில் எல்லா கஷ்டத்தையும் அவங்க அனுபவித்து வந்ததுனால அவங்க கஷ்டத்தை கேட்டால் ரொம்ப நிறைய சொல்லுவாங்க. நான் என்னென்னமோ நினச்சேனுங்க, நான் எப்படி எப்படியோ வாழணும்னு நினச்சேன், என்னால் அது வாழவே முடியல. ஆனால் இன்றைக்கி நான் சொல்கிறேன், இந்த நட்சத்திரத்தினுடைய குணத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த பரணி நட்சத்திரத்தில் நம்ம பிறந்ததுக்கு எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவித்து முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தான் அவங்களுடைய வாழ்க்கை எதிர்காலமே நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே நாலஞ்சு இடம் மாறிடுவாங்க, பிறந்த ஊ பிறந்த இடத்த விட்டு வெளியே வந்துடுவாங்க. அவங்களுடைய இடத்துகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல எல்லாம் ஒரு சொகுசு வாழ்க்கை இருக்கோ அந்த இடத்துல தான் அவங்க குடியிருப்பாங்க. இது எல்லாம் பாருங்கள், பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஐதீகம் அவங்களுக்கு உண்டு. அப்போ சின்ன வயசில் கஷ்டப்பட்டு, அதனால தான் பரணி வந்து தரணியாளுன்னு சொன்னது வந்து சின்ன வயசில் கஷ்டப்பட்டு எல்லா ஊரு தேசமெல்லாம் சுற்றி வந்து பலதையும் தெரிஞ்சதுனால அவங்களுக்கு அந்த எண்ணம் இருக்குது. அதனால் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுடைய குணமே என்னென்னா, அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் ஒரு வெள்ளி காசு தானம் பண்ணுனா அவங்களுடைய மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒரு வெள்ளி நாணயம் ஒன்று யாரோ ஒருத்தருக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இல்லைன்னா குழந்தைக்கு, பிறந்த குழந்தைக்கு வெள்ளி கொலுசு வாங்கி போட்டு விடலாம். அப்போ தான் சுக்கரன்னா வெள்ளி, உலோகத்தில் யார் சுக்கரன்னா வெள்ளி. அந்த வெள்ளிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சுக்கிரன் திசையில் பிறந்துக்கிறவங்க அவங்க உடம்புல ஒரு வெள்ளி உலோகம் ஒன்று உடுத்தணும், இன்னொரு வெள்ளி உலோகம் ஒன்று இன்னொருத்தருக்கு தானமாக கொடுக்கணும். தானம் என்பது எந்த ஒரு தோஷம் கிடையாது. நம்ம கையிலேருந்து இன்னொருத்தர் கொடுத்தா நம்மளுடைய பிரச்சனைகள் தீருங்கிறதே கிடையாது. தானம் கொடுக்கணுங்கிறது இறைவனுடைய செயல், நம்மளே வச்சக்கூடாது. நம்மளுக்கு எந்த திசையை நோக்கி பிறந்திருக்கிறோமோ அந்த திசைக்கு உண்டான இன்னொருத்தருக்கு கொடுத்தா தான் நம்மளோட பிரச்சனைகள் வந்து வாழ்க்கையில் சுபிட்சமாக இருக்குங்கிறதுக்காக செய்கிறது அது. அப்போது இதுக்கு வந்து எளிய பரிகாரம் நீங்கள் வீட்டிலேயே போய் நீங்களே செய்கிற மாதிரி எளிய பரிகாரம் இதுக்குள்ளேயே இருக்குது. ஸ்ரீரங்கநாதர் கோயிலுக்கு என்னைக்காவது ஒரு நாள் போனீங்கன்னா சாமி கும்பிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஏன்னா ஸ்ரீரங்கநாதர் வந்து ஆண்டாள் பூரம், அந்த பூர நட்சத்திரத்தில் ஆண்டாள் பிறந்திருக்கிறதுனால பரணி பூரம் பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்துக்கு சம்மந்தப்பட்ட கோயில் ஸ்ரீரங்கநாதருடைய கோயிலில் ஆண்டாளுக்கு வந்து ஒரு வஸ்திரம் வாங்கி ஒரு மாலை வாங்கி போட்டு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பு. ஏன்னா பரணி நட்சத்திரம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரமாக இருக்கிறனால சுக்கிரனுடைய கோயில் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ஸ்ரீரங்கநாதராக இருக்கிறார்.
அதே போல் கும்பகோணத்தில் சுக்கிர பகவான் கோயிலில் போய் இருபது நெய் விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஏன் இருபது விளக்குன்னு நீங்கள் கேட்கலாம். அந்த இருபது விளக்குமே சுக்கிரன் திசை இருபது வருஷம். அப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு விளக்கு, இருபது வருஷத்துக்கு இருபது விளக்கு. இந்த இருபது விளக்கையும் நீங்கள் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். அப்போது ஒரு தடவை சுக்கிரன் திசை வந்துருச்சு, நான் ஏற்கனவே நான் வந்து சுக்கிரன் கோயிலில் போய் நான் கும்பிட்டுட்டு வந்துட்டேன், போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் இல்லைன்னு நம்ம இல்லை, இருபது விளக்கு தீபம் போட்டு வருஷ வருஷம் ஒரு முறை சுக்கிரனாருடைய கோயில் ஆலயத்துக்கு போய் ஒரு வெள்ளை பட்டு துணி வாங்கி சாமிக்கு சாத்தி சக்கரை பொங்கல் தானம் கொடுத்து அதுக்கு உண்டான வெள்ளிக்காசு தானம் கொடுத்து அந்த இருபது நெய் விளக்கு ஏற்றி உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தால் அந்த சுக்கிரன் திசை மகா மகா யோகத்தை கொடுக்கும். அதே போல் தானியத்தில் வந்து சுக்கிரன் என்பது மொச்சை. அந்த மொச்சப்பயிரை வேக வச்சு அதையும் இருபது பேர்த்துக்கு தானம் கொடுக்கணும். ஏன்னா அந்த காலத்தில் ஒவ்வொரு தானியங்கள் சொல்லி வச்சுருக்காங்க. எப்படி? சூரியன்னா கோதுமை, சந்திரனா நெல், செவ்வாயினா துவரை, புதன்னா பாசிப்பயிறு, குருன்னா கொண்டக்கடலை, சுக்கரன்னா மொச்சை, சனின்னா எள்ளு, ராகு கேதுன்னா கொள்ளு உளுந்து, இப்படியெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. அப்போது இந்த தானியத்தில் சுக்கிர பகவானுக்கு வரக்கூடிய ஒரே மூலிகை தானியத்தில் வந்து மொச்சப்பயிர் தான். அந்த மொச்சப்பயிரை இருபது பேர்த்துக்கு நீங்கள் தானமாக கொடுக்கும். அதே மாதிரி பரணி நட்சத்திரக்காருக்கு நெல்லிக்காய் மரம் ரொம்ப விசேஷம். நெல்லிக்காய் மரத்துக்கு கொண்டுட்டு போய் வேற பறித்து மஞ்சள் நீர் ஊற்றி அவங்களுக்கு வழிபாடு பண்ணுங்கள். அது இன்னும் அதை விட ரொம்ப சிறப்பு. ஆண்டாள் அம்மையாருக்கு பரணி நட்சத்திரத்தன்னைக்கு பாலபிஷேகம் செய்யறதுக்கு உண்மையான ஒரு பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை செஞ்சுட்டு வாங்க. அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய அமைப்பே உங்கள் ஜாதகப்படி இருக்கக்கூடிய யோகம்தான். அப்போது பரணி நட்சத்திரத்தில் வெள்ளை வஸ்திரம் வாங்கி நீங்கள் தானம் கொடுக்குறதும், கும்பகோணம் அருகில் கஞ்சனூரில் உள்ள சுக்கிர பகவானை போய் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வர்றதெல்லாம் இது ரொம்ப விசேஷம். நீங்கள் அதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வரணும். அப்போது உங்களுடைய ஜாதகத்திலேயே அதனுடைய அமைப்பெல்லாம் வச்சு பார்த்தோம்னா எல்லா தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு ஐதீகத்தை அந்த காலத்தில் பிரித்து வச்சுருக்காங்க. அப்போ நீங்களும் அந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும். இதே சுக்கிரன் திசையில் சுக்கிரன் புத்தி நடக்குது, அன்ன தன்னைக்கு நீங்கள் அந்த சுக்கிர ஓரையில் போய் நீங்கள் தானம் செஞ்சுட்டு வாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சுக்கிர ஓரையை எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தில் பரணி நட்சத்திரத்தில் வந்து இதில் ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை சொன்னால், நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறீங்களோ அதனுடைய என்ன கிரக அமைப்போ அந்த கிரகத்தினுடைய ஓரை எப்போ வருதோ அப்போ தானம் கொடுத்தீங்கன்னா அந்த வேலையை அப்போ பலமாக செய்யும். நீங்கள் சுக்கிரன் திசையில் பிறந்திருக்கிறீங்க. அப்போ சுக்கிரன் என்பது என்ன? சுக்கிர ஓரை. என்றைக்குமே உங்களுக்கு சுக்கிர ஓரை நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் பிரபஞ்சத்திலேருந்து பிறக்கும்போது எந்த நட்சத்திரத்தினுடைய கிரக அதிபதியில் பிறந்தீர்களோ அந்த கிரகத்தினுடைய ஓரை வரும்போது அது நல்லாயிருக்கும்.
அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் மகாலட்சுமி மந்திரத்தை அறுபது முறை நீங்கள் சொல்லிட்டு வாங்க. கல்கண்டு தானம் கொடுத்துட்டு வாங்க. ஏன்னா கல்கண்டு வந்து வெள்ளை சுக்கரனுடையது தான். அதனால் கல்கண்டு வந்து நீங்கள் தானம் கொடுத்துட்டு வரணும். அப்போ உங்களுடைய ஜாதகத்துக்கு எறும்புக்கு வந்து சர்க்கரை கொண்டு போய் இந்த பூமியில் ஏதாவது ஒரு இடத்துல தூவி விட்டுவாங்க. ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் போடணும், நம்மக்கிட்ட காசு வசதிகள் இல்லை, எறும்புக்குள்ளேயும் ஒரு ஆன்மா குடியிருக்குது. அப்போ எறும்பு கொண்டுட்டு போய் ஒரு கிலோ சர்க்கரை வாங்கி கால் மிதிபடாத இடத்துல எறும்பு கொண்டு போய் அப்படியே தூவி விட்டுட்டு வாங்க. அது கொஞ்சம் காலங்களில் அதை அப்படியே அது சாப்பிட்டு அது நம்மளுக்கு என்ன பிரச்சனைக்கு உண்டானதுக்காக நீங்கள் தூவுனீங்களோ அந்த பிரச்சனை வந்து அது வாழ்த்த ஆரம்பிச்சிடும். அது ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனை வந்து கிளியர் ஆயிடும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கன்னி பெண்ணுக்கு வெள்ளி கொலுசு வாங்கி தானம் செய்யுங்க. அதை செய்கிற முறையே வந்து ஓர சுக்கிர ஓர வெள்ளிக்கிழமை கன்னி பெண்ணுக்கு குழந்தைக்கு வெள்ளி கொலுசு வாங்கி நீங்கள் தானம் செஞ்சீங்கன்னா அந்த பிரச்சனை அப்படியே தீர ஆரம்பிச்சிடும். அப்போது உங்களுடைய ஜாதகத்துக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பிரதோஷத்தன்னைக்கு நந்தி தேவனுக்கு அந்த ஜவ்வாது, பன்னீர், சந்தன காப்பு இது எல்லாம் செய்யறதுக்கு இந்த பொருளெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுங்க. அப்போ இதெல்லாம் வாங்கி கொடுக்கும்போது உங்களுடைய மன வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போது உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் இதை சரி பண்ணக்கூடிய யோகம் உங்கள் ஜாதகத்துக்கு உண்டு. அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெல்லிக்காய் மரத்துக்கு எவ்வளவு சக்தினா அதனுடைய உங்களுடைய பரணி நட்சத்திரத்துக்கே நெல்லிக்காய் மரம் தான். அந்த மரத்தோட இலையை பிரேம் செஞ்சு நீங்கள் வீட்டில் வச்சு காலையில் எழுந்திரிச்சு அந்த மரத்தை பார்த்துட்டு போங்க, உங்களுக்கு போகிற காரியம் ஜெயமடையும். ஒரு கங்கா நதியில், ஒரு கங்கா நதி எங்கே இருக்குதோ அந்த இடத்துல கொண்டு போய் ஒரு பசும்பால் வாங்கி கங்காதேவி மேலே கொண்டு போய் ஓடுற நதியில் கொண்டு போய் பாலை ஊற்றிட்டு வாங்க. சுக்கரனுடைய நிறம் வெள்ளை, அந்த பாலுடைய நிறம் வெள்ளை. அப்போது அந்த பாலை கொண்டு போய் என்னோடய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த பாலாறு செல்வமாக எனக்கு நடக்கணும்னு சொல்லி பாலை கொண்டு போய் ஓடும் நதியில் கொண்டு போய் விட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து எல்லா தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணும். அப்போது அடுப்பு வாங்கி தானம் செய்யுங்க. ஏன்னா பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாத்துக்கும் எப்படி மேசம்னா ஆடு, அஸ்வதி நட்சத்திரம்னா கணபதி, அதனுடைய வாகனம் வந்து ஆடு, அதோட வாகனம் குதிரை, அதுக்கு அடுத்தது யானை, இப்படி சொல்கிறோம். ஆனால் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுப்பு தான் அவங்களுடைய உண்மையான லோகோ. இந்த அடுப்பை ஏதாவது ஒரு பக்கம் கிராமத்துலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அடுப்பை வாங்கி கொடுத்துருவாங்க, அடுப்பு விற்றுட்டு போவாங்க, ஒரு அடுப்பு வாங்கி வச்சு இது பண்ணுவாங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க அடுப்பை வாங்கி தானம் பண்ணிங்கன்னா உங்கள் பிரச்சனை தானாகவே சால்வ் ஆகும். ஏதாவது நீங்கள் தானம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அடுப்பு வாங்கி தானம் பண்ணுங்கன்னு, இது ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும்.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்மன் முகம் ஒன்று செஞ்சு, வெள்ளி முகம் செஞ்சு ஒரு பெண் தெய்வ ஆலயத்தில் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. அல்லது பரணி நட்சத்திரக்காரு குலதெய்வம் கோயிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய குலதெய்வம் கோயிலில் வெள்ளியில் அம்மன் முகம் செஞ்சு அதை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, சஷ்டி, சப்தமி எல்லா நாட்களையுமே அந்த முகத்தை எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணி உங்களுக்கு கொண்டு போய் காமிச்சாங்கன்னா அந்த தெய்வத்தை கும்பிட கும்பிட ஆனந்தமாக உங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதே போல் இருக்கிறலையே பியூராக இருக்கக்கூடியதை வெள்ளை. பரணி நட்சத்திரக்கார் வந்து நல்ல ஆக்டிவிட்டாக இருக்கணும் அப்படின்னா ரெண்டு கொக்கு, என்னங்க ரெண்டு கொக்கு படத்தை வாங்கி வீட்டில் வச்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க. ஆட்டோமேட்டிக்காக அது பிரச்சனை சால்வ் ஆகும். அப்போது ரெண்டு வெள்ளை கொக்கு படத்தை வாங்கி வீட்டில் வச்சு அதனுடைய வழிபாடுகளை நீங்கள் பண்ணிட்டு வர்றதும், அந்த கொக்குங்கிற ஒரு தேவதையை வந்து தெய்வமாக வணங்கிட்டு வர்றதும் அது நீங்கள் ரொம்ப நல்ல விஷயமா நீங்கள் பண்ணணும். எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அப்போ அந்த நேரம் பாருங்கள், கொக்கு வெள்ளையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பரணி நட்சத்திரம் வந்து பியூர் வெள்ளை. இப்போ சுக்கரன்னா வெள்ளை, சுக்கரன்னா மொச்சை, சுக்கரன்னா கல்கண்டு, இப்படி எல்லாமே வெள்ளையாக இருக்குது. அப்போது அதில் பறவையிலையும் கூட உணவு கொடுக்கறது கொக்குக்கு தீனி கொடுக்க சொல்லுது. கொக்குக்கு தீனி போடுங்க. ஏதாவது ஒரு ஆத்தங்கரையில் போய் பார்த்தீங்கன்னா அது சாப்பிடக்கூடிய உணவு என்ன இருக்குதோ அதையை தேடி அதை கொண்டுட்டு போய் ஒரு ஆத்தங்கரை ஓரத்தில் வச்சுட்டு வந்தீங்கன்னா கொக்கு அதை சாப்பிட்டுச்சுன்னா, அது வாழ்த்துனா உங்களுடைய வாழ்க்கை நல்லா கொக்கு வளர்ந்தாப்புல உங்களுடைய வாழ்க்கை வளருமா. அப்போ பரணி நட்சத்திரத்துக்கு இவ்வளோ ஒரு விஷயத்தை அது சொல்லுது. அப்போது அப்போ உங்களுடைய ஜாதகத்திலே நீங்கள் பாருங்கள், வருஷ வருஷம் இந்த எளிய பரிகாரங்களை முறையாக நீங்களே செஞ்சு உங்கள் குடும்பத்தில் இப்படி மறக்காமல் அதை செய்துட்டு வந்தீங்கனாலே இந்த பரணி நட்சத்திரக்காரருடைய மன வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் சுபிட்சமாக இருப்பீங்க. இந்த அசுவதி நட்சத்திரத்துக்கு என்ன குணங்கள் இருந்துச்சோ அதனுடைய ஆதிக்கத்தில் எப்படி இருந்தாங்களோ அப்படியே இருப்பாங்க. பரணி நட்சத்திரம் என்பது இரண்டாவது நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் இரண்டாவது நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு இந்த பரிகாரங்கள் எளிய பரிகாரம், அது நீங்களே வீட்டில் செய்யக்கூடிய பரிகாரம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். பாலாறு செல்வம் பாக்கியமாக பெருகும் என்று சொல்லி என்னுடைய இந்த பரணி நட்சத்திரத்தை சொல்லி வந்திருக்கிறேன். இதையெல்லாம் முறையாக செய்து அனைவரும் இந்த பலனை நீங்களே அனுபவித்து பலனை நல்லபடியாக வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களிடம் இதை சொல்லியிருக்கிறேன். இதை நலமாக செய்ய வேண்டும் என்று சொல்லி நன்றி, வணக்கம்.